வணக்கம் நண்பர்கள். தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் பொதுக்குழு சென்னையில் நடந்திருக்கு. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். தொடக்கமே மிக அமர்க்கலமாக இருந்தது. எதிரிகளுடைய கதறல் சத்தம் கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு கோபத்தை உண்டு பண்ணுற அளவில் தான் விஜயனுடைய ஆரம்ப கட்ட பேச்சு ஆரம்பமே தொடக்கமாக இருந்தது. ஜனநாயகம் என்றால் என்ன? நாட்டில் இருக்க எல்லா குடும்பமும் சந்தோஷமாக இருக்கிறது தான் ஜனநாயகம். ஒரே ஒரு குடும்பம் மட்டும் சந்தோஷமாக இருக்கிறது ஜனநாயகம் அப்படின்னு கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. தமிழக வெற்றி கழகத்தை பார்த்தாலே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கோபம் வருது. தங்களுடைய கட்சிக்கு ஏராளமான இடையூறுகளை திராவிட முன்னேற்ற கழகம் கொடுக்குது. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மக்களிடையே தமிழக வெற்றி கழகம் செல்வாக்கு அடைந்துவிடக்கூடாது அப்படிங்கிறத திராவிட முன்னேற்ற கழகம் முனைப்பாக இருக்கிறது. எங்களுடைய கட்சி மாநாட்டுக்கு ஏராளமான இடையூறுகள், தடைகள் விதிக்கப்பட்டன, ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. அதே போல பரந்தூர் விமான நிலைய விரிவாக்கத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பதற்கு எனக்கு தடை விதிக்கப்பட்டது. இருந்தாலும் சட்டத்தை மதிக்க வேணும் அப்படிங்கிறதுனால அவர்களுடைய கட்டுப்பாடுகளை ஏற்றுக்கொண்டேன். ஆனால் மக்களை சந்திக்கணும்னு முடிவு பண்ணிட்டா நான் எந்த விதமான கட்டுப்பாடுகளையும் பார்க்க மாட்டேன். காட்டாற்று வெள்ளத்தை வேண்டுமானா அணை போட்டு தடுக்கலாம், ஆனால் காற்றை அணை போட்டு தடுக்க முடியாது. அதுவும் தான் ஒரு சூறாவளி காற்று அப்படின்னு சொல்லிட்டு மிக சுறுசுறுப்பாக சூறாவளியாக அந்த பொதுக்குழுவில் vijay அவர்கள் பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு மற்ற மாநிலங்களை போல இல்லை, பிரதமர் modi அவர்களே பார்த்து நடந்துக்கோங்க. இங்கே ஜாதி அரசியல், மத அரசியல், பிரிவினைவாதம், ஊழல் இதை எல்லாமே நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எங்களுடைய வரலாறை பார்த்துட்டு நீங்கள் தமிழ்நாட்டில் காலடி எடுத்து வைங்கன்னு சொல்லிட்டு modi அவர்களுக்கு, பாரதிய ஜனதா கட்சி அவர்களுக்கு, பாரதிய ஜனதா கட்சிக்கு நேரடியாகவே எச்சரிக்கை விடுத்திருக்கிறார் vijay அவர்கள். மாண்புமிகு மன்னராட்சி முதலமைச்சர் mk stalion அவர்களே, முத்துவேல் karunanidhi ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு மிக அழுத்தம் திருத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை குடும்பத்திற்கு உச்சக்கட்ட கோபம் வர அளவுக்கு பேசியிருக்கிறாரு. அந்த பெயரை குறிப்பிட்டு தமிழகத்தில் நடக்கிற ஆட்சி மக்களுக்கு எதிரான ஆட்சி, ஜனநாயகத்துக்கு எதிரான ஆட்சி, குடும்ப ஆட்சி, ஊழல் ஆட்சி, குடும்ப ஊழல் ஆட்சி, மக்களை வரி போட்டு சித்திரவதை செய்கிற ஆட்சி, இந்த ஆட்சி தான் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. மத்தியில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையில் பாசிச ஆட்சி நடைபெறதாகவும், தமிழகத்தில் mk stalion தலைமையில் பாசிச ஆட்சி நடந்து கொண்டிருப்பதாகவும், இரண்டு கட்சிகளுக்குமே வித்தியாசம் கிடையாது, இரண்டு கட்சிகளுமே ஊழல் கட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்கிறாரு. திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கள்ள கூட்டணியில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. மொத்தத்தில் தமிழகத்தில் பிரிவினவாத ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் நடந்து கொண்டிருக்கிறது. மக்களுக்கு எதிரான ஆட்சி ஸ்டாலின் தலைமையில் நடந்து கொண்டிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. அடுத்ததாக அரசியல் அவலத்தை, தமிழகத்தில் நடக்கிற அரசியல் அவலத்தை தட்டி கேட்டால் ஏன் ஆட்சியாளர்களுக்கு கோபம் வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு கோபமா vijay அவர்கள் பேசியிருக்கிறாரு.
பெண் குழந்தைகளுக்கு எதிராக, பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் நடந்துட்டு இருக்கிற இந்த மாநிலத்தில் மக்களும் பெண்களும் அப்பா என்று தன்னை அழைக்கிறதா ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கிறத இவர் கிண்டல் பண்ணி பேசியிருக்கிறாரு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகம் ஓட்டுக்காக காங்கிரசுடன் கூட்டணியும் ஊழலுக்காக பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி வச்சிருக்கிறதா vijay அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாரு. இந்தியாவிலேயே 2 பெண் விடுதலை போராட்ட வீரர்களை, வீராங்கனைகளை தலைவராக ஏற்றுக்கொண்ட கட்சி அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்று வேலு நாச்சியார் அவர்களும் இன்னொரு தலைவர், மொத்தம் 2 தலைவர்களை ஏற்றுக்கொண்ட கட்சி முதல் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்கிறாரு. 2026 தேர்தலில் பெண்கள் மற்றும் குழந்தைகள், இளைஞர்களுடைய ஆதரவோட நாங்கள் ஆட்சி அமைக்க போறோம், 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற போறோம்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, 2026 தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் இடையே தான் போட்டி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாநாட்டை ஒரு ஆக்ரோஷமான மாநாடாக தன்னுடைய தொண்டர்களுக்கு அவர்கள் என்ன எதிர்பார்த்தாங்களோ அந்த எதிர்பார்ப்புக்கு விடையளிக்கும் விதமாக, அவர்களை ஊக்கமளிக்கும் விதமாக பேசி இந்த பொதுக்குழுவை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறார் vijay அவர்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.